சூழ்நிலை சரியில்லாத போது நம்ம யாருக்கிட்டேயும் மண்டியிடவும் கூடாது, யாருக்கிட்டேயும் சண்டையிடவும் கூடாது. அவங்க யாருன்னு புரிஞ்சுட்டுனா நம்மளாவே விலகி நிற்கிறது தான் புத்திசாலிக்கு அழகு. நாமாவே இங்கே எனக்கு நிற்க விருப்பம் இல்லை, நான் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறேன் அப்படின்னு நம்மளாவே சொல்லிட்டோன்னா அது ஒன்றும் பெருசாக வலியை தராது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு யாராவது நம்மளை விலக்கி வச்சாங்கன்னா அது எவ்வளோ வலியை தரும். அதனால தான் சொல்கிறேன், சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளாவே விலகி நின்றுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. யாருனாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும், ஆனால் கலங்கின குளத்தை தெளிய வைக்க நம்மளால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்மளோட சூழ்நிலைகளை, நம்மளோட மன அமைதியை பொறுப்பாக பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு தானே. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலை வரும்பொழுது என்ன முடிவெடுப்பீங்க? நீங்களா விலகி நிற்பீங்களா அப்படிங்கிறத என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.